பெண்ணாக இருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளவீடை சொன்னார்கள் அவங்களுடைய பெற்றோர்களுக்கு. ஒரு பெண்ணாக திருமணம் முடிக்க முடியாது. வலி இல்லாமல் ஒரு பெண் திருமணம் செய்தால் அந்த திருமணம் ஃபனிகாஹுஹா பாத்திலுன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த திருமணம் அங்கீகரிக்கப்படாது. அந்த பெண்ணுக்கு யார்தான் திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும்? யார்தான்? அவர்களுடைய வலி வலி என்று பொறுப்பாளர் என்று யார் இருக்கிறார்களோ அவர்கள் தான் திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும். ஆனால் ஒரு பெண்ணாக ஒரு ஆண்மகனை திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்பலாமா? விரும்பலாமா? ஐயோ அது பெரிய பாவம், அல்ல ஐயோ அது பெரிய குற்றம், இப்படி என் பொண்ணை வளர்த்துட்டனே, இப்படி என் பொண்ணு கெட்டு போயிட்டாலே, அதெல்லாம் இல்லை. அல்லாஹ்வுடைய மார்க்கம் அதை ஹலாலாக ஆக்குகிறது. ஒரு பெண்ணாக வந்து தங்களுடைய பெற்றோர்களிடத்திலே இப்படிப்பட்ட ஒரு மணமகன் இருக்கிறான், அவனை திருமணம் செய்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன், திருமணம் முடித்து தாருங்கள் என்று கேட்பது ஹலால். அல்லாஹ்வுடைய ஹலாலில் ஏன் அந்த பெண் வெட்கப்பட வேண்டும்? கேட்கலாம். அதை கேட்கும் போது பெற்றோர்கள் அப்படியே பயந்து நடுங்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை. இன்றைய காலத்தில் அதுவெல்லாம் சாதாரணம். உலகளவிலே வளர்ந்திருக்கக்கூடிய இணையதள கலாச்சாரம் ஒரு ஆண் யார் ஒரு பெண் யார் என்பதை எளிதாக அடையாளம் காட்டிவிடும். அப்படி வாழும் பொழுது ஒரு ஆண் மீது சரியாக ஈர்ப்பு ஏற்படுவது சரியானதுதான். அதை ஹலாலான முறையில் உங்களிடத்திலே வந்து அந்த பெண் கூறினால் வரவேறுங்கள். ஹராம செயலியே போய்.